அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி சனி மகா பிரதோஷ நன்னாள். கோடி புண்ணியத்தை தரும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. ரொம்ப அருமையான ஒரு மந்திரம் தரப்போகிறேன். மிக எளிமையான வழிபாடு தான். அனைவரும் இதை உங்கள் வீட்டில் செய்யுங்கள். நிச்சயம் சொல்லுகின்றேன், கோடி புண்ணியம் தரும், பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும், உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். ரொம்ப அற்புதமான வழிபாடு. அன்று இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதிமூணு சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம். அல்லது பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து நாற்பதுக்குள் செய்யலாம். அல்லது ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுது உங்கள் வீட்டில் செய்யுங்கள். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் உங்கள் நேரப்படி நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? இந்த வழிபாடு செய்யறதுக்கு உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த வழிபாடு செய்யுங்க. லிங்கம் வச்சிருக்கவங்க, சிவனுடைய சிலை வச்சிருக்கிறவங்க பன்னீர் அபிஷேகம் செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும், மகிழ்ச்சி மேலோங்கும். சிவன் படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வைத்து நான் சொல்லும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த வழிபாடு சிவ மந்திர வழிபாடு. நீங்கள் சிலை வச்சிருந்தாலும் சரி, சிலை இல்லைனாலும் சரி, படம் வச்சிருந்தாலும் சரி, படம் இல்லைனாலும் சரி, அனைவரும் இந்த மந்திரத்தை மட்டுமாவது சொல்லி நீங்கள் சிவபூஜை செஞ்சிட்டீங்கன்னா அளப்பரிய நன்மை கிடைக்கும். அந்த மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சில தினங்களில் பிறக்கப் போகுது. பிறக்கப் போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லக்ஷ்மி பூஜை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனையும் தீரும். இந்த பூஜை எப்படி செய்யணும், என்னைக்கு செய்யணும், மேலும் பல ஆன்மீக தகவலை தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற குழுவில் நாங்கள் தரப்போகிறோம். அந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு குழுவும் தொடங்குகிறோம். இந்த இரண்டு குழுவுக்கும் பதிவு இப்போ நடந்துட்டுருக்கு. ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த இரண்டு குழுவுமே செயல்பட தொடங்கும். இந்த இரண்டு குழுவின் பதிவு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். முழு விவரத்தை தருகின்றேன். இந்த குழுவில் சேருபவர்களுக்கு அற்புதமான மந்திரமும் அற்புதமான மகா பிரசாதமும் வழங்கப்படும். அன்பு சொந்தங்களே, நான் ஒரு மந்திரம் இப்போ தரேன். அந்த மந்திரத்தை சொல்லி தான் சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு, இந்த ஆண்டின் கடைசி சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடு செய்யணும். ஓம் சம்போ சிவசம்போ, ஓம் சம்போ சிவசம்போ, ஓம் சம்போ சிவசம்போ. இந்த மந்திரத்தை வாய்விட்டு முந்நூற்றி எட்டு முறை சொல்லணும். முந்நூற்றி எட்டு முறை வாய்விட்டு சொல்லுங்க. அந்த அதிர்வு உங்கள் வீட்டில் அப்படியே எதிரொலிக்கணும். அதுக்காக கத்துங்கன்னு சொல்லலை, நீங்கள் சொல்கிறதையே நல்லா ஆத்மார்த்தமாக சொல்லணும். ஓம் சம்போ சிவசம்போ, ஓம் சம்போ சிவசம்போ, ஓம் சம்போ சிவசம்போன்னு சிவனை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி சிவ வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேரின் இல்லத்திற்கும் சிவனின் அருளால் கோடி புண்ணியம் கிடைக்கும். ரொம்ப அருமையான மிக எளிமையான ஒரு வழிபாடு சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டின் கடைசி சனி மகா பிரதோஷ வழிபாடு. இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்க வேணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் அற்புதமான தயாரிப்பு ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், அதே போல ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். இந்த பொருட்கள் பற்றின விவரம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தரேன். உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும் இந்த அற்புதமான பொருட்களை வாங்கி பயனடையுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.